நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து Thiruvotriyur Valli. எழுதியவர் கு.அழகிரிசாமி. ஒலி வடிவில் உங்களுக்காக விவேக். திருவொற்றியூர் சதுரானன பண்டிதர் மடத்தில் அன்று சில விசேஷ அலங்காரங்கள் செய்யப்பட்டன. வாசலில் மாவிலை தோரணங்கள் கட்டினார்கள். வாழை மரங்களை வெட்டி கொண்டு வந்து இருபுறமும் நிறுத்தினார்கள். மடத்தின் முற்றத்தில் சிறு பந்தலும் போடப்பட்டு உள்ளே விதானங்கள் கட்டி இளநீர், தென்னம்பாளைகள் முதலியனவையும் தொங்கவிடப்பட்டன. அன்றைய தினம் ஒரு பண்டிகை நாளும் அல்ல. ஏன் இந்த விசேஷ அலங்காரங்கள் என்று ஊர் ஜனங்கள் திகைத்தார்கள். மடத்தில் கல்வி பயிலும் ஒரு மாணாக்கனை விசாரித்த போதுதான் விஷயம் இன்னது என்று தெரிந்தது. அன்று கவிச்சக்கரவர்த்தி கம்பர் அந்த மடத்துக்கு விஜயம் செய்வதை முன்னிட்டுத்தான் இத்தனை ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. வாரங்கலில் காகதீய மன்னன் பிரதாபருத்ரனின் ஆஸ்தானத்தில் பல நாட்கள் தங்கியிருந்த கம்பர் தமிழ்நாட்டுக்கு திரும்ப வந்து கொண்டிருந்தார். தமிழகத்தில் பிரவேசித்த பின் கூவம் ஆற்றின் கரையில் உள்ள தியாகசமுத்திரம் கிராமவாசிகள் அவருடைய வருகையை எப்படியோ கேள்விப்பட்டு ஊரோடு திரண்டு சென்று கவிஞர் பெருமானை எதிர்கொண்டு அழைத்தார்கள். தங்கள் கிராமத்திற்கு எழுந்தருள வேண்டும் என்று வணங்கி கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க வழி விலகி அங்கே சென்ற கம்பர் மறுநாளே திருவொற்றியூருக்கு வந்தார். திருவொற்றியூர் மடத்து வாசலில் கம்பரின் சிவிகை வந்து நிற்கும்போது சரியான நண்பகல். அந்த வெயிலிலும் பெருங்கூட்டம் அவரை வரவேற்க காத்திருந்தது. ஊர்வாசிகளின் வரவேற்புக்கும் சந்தோஷ ஆரவாரத்துக்கும் பிறகு சதுரானன பண்டிதர் அவரை மடத்துக்குள் அழைத்துச் சென்றார். பண்டிதரின் மாணவர்கள் ஆளுக்கு ஒரு பணிவிடை செய்து கம்பரை உபசரித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய
Sample complete. Ready to continue?